அனைவருக்கும் வணக்கம். நான் திருவள்ளூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் மற்றும் மாவட்ட தேர்தல் அதிகாரி பேசுகிறேன். 1/1/2026 அடிப்படையாக கொண்டு இந்திய தேர்தல் ஆணையம் சிறப்பு தீவிர திருத்தத்தினை தமிழ்நாட்டில் நடத்த உத்தரவிடப்பட்டது. அதன்படி திருவள்ளூர் மாவட்டத்தில் சிறப்பு தீவிர திருத்தம் நடத்தப்பட்டு வரைவு வாக்காளர் பட்டியல் வெளியிடப்பட்டது. அதன்படி 29,62,449 வாக்காளர்கள் வரைவு வாக்காளர் பட்டியலில் இடம்பெற்றுள்ளனர். வரைவு வாக்காளர் பட்டியலில் உரிமை கோரல்கள் மற்றும் மறுப்புரைகள் ஏதேனும் இருந்தால் 19/12/2025 முதல் 18/1/2026 வரை அதனை மேற்கொள்ளலாம் என இந்திய தேர்தல் ஆணையம் உத்தரவிடப்பட்டுள்ளது. அதன்படி நம்முடைய அனைத்து வாக்காளர் பதிவு அலுவலகத்திலும் நம்முடைய அனைத்து உதவி வாக்காளர் பதிவு அலுவலகத்திலும் இந்த நடவடிக்கைகளை பொதுமக்கள் நேரிலோ அல்லது ஆன்லைன் மூலமோ சென்று பயனடையலாம். 1/1/2026 அன்று 18 வயது பூர்த்தியடைய உள்ள அனைத்து நபர்களும் வாக்காளர்களாக பதிவு செய்ய படிவம் 6 பூர்த்தி செய்து தரலாம். இதற்காக 3/1/2026 மற்றும் 4/1/2026 ஆகிய 2 நாட்களிலும் அனைத்து வாக்காளர் வாக்குச்சாவடிகளிலும் இந்த சிறப்பு தீவிர திருத்தத்திற்கான சிறப்பு முகாம் நடைபெற உள்ளது. இதனை அனைத்து பொதுமக்களும் பயன்படுத்தி கொண்டு அவர்களுக்கான பெயர் சேர்த்தலுக்கான படிவம் 6, பெயர் நீக்கலுக்கான அல்லது பெயர் விடுபட்டதை திருத்துவதற்காக படிவம் 7 மற்றும் பெயரில் உள்ள பிழைகளை திருத்துவதற்காக படிவம் 8 ஆகியவற்றை கொடுத்து பயன்பெறலாம். திருவள்ளூர் மாவட்டத்தில் வாக்காளர்கள் புதிதாக பெயரை சேர்க்க விரும்புபவர்கள் படிவம் 6இனையும், பட்டியலில் தவறாக சேர்க்கப்பட்டிருந்தால் படிவம் 7இனையும், பிழைகள் அல்லது திருத்தம் ஏதும் மேற்கொள்ள விருப்பப்பட்டால் படிவம் 8இனையும் தந்து பயன்பெறலாம். திருவள்ளூர் மாவட்டத்தில் 18 வயது பூர்த்தியடைந்த ஒவ்வொரு வாக்காளர்களும், ஒவ்வொரு வாக்காளராக தகுதி உள்ள அனைத்து நபர்களும் தங்களது பெயரினை வாக்காளராக சேர்க்க இந்த சிறப்பு முகாமினையும் அந்தந்த தேர்தல் வாக்காளர் பதிவு அலுவலகத்தையும் உதவி வாக்காளர் பதிவு அலுவலகத்தையும் பயன்படுத்தி இந்த சிறப்பு தீவிர திருத்தத்தில் தங்களை பெயர்களை இணைத்து இந்திய ஜனநாயகத்தின் கடமையை ஆற்றிட திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் என்ற முறையில் உங்கள் அனைவரையும் மனமாற கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.